ஹாய் விவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா கூந்தங்குளத்துக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குதுங்க கூந்தங்குளம் பறவைகள் சரணாலயம் கேள்விப்பட்டிருப்பீங்க கூந்தங்குளத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குதுங்க நாங்குநேரி ஃபோர் வே நேஷ்னல் ஹைவே தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் அதே போல் நாங்குநேரிலேருந்து திருச்செந்தூர் போகிற மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கூந்தங்குளம் பக்கம் இந்த இடம் நாலே முக்கால் ஏக்கர் இருக்குங்க பாதை ரோட்டில் இருந்து பாருங்கள் கரெக்டாக இரநூறு மீட்டர் ரோட்டில் இருந்து டிஸ்டன்ஸில் உள்ள இருக்குது பாதை பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு அடி டைப் வச்சு நீங்கள் அளந்து பார்த்துட்லாம் முப்பத்தி மூணு அடி பாதை க்ளீயராக போட்டு இந்த இடத்துக்கு வருது ரோடு ஃப்ரெண்டேஜ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரெண்டேஜ் ரோடு ஃப்ரண்டேஜ் கொடுத்துருக்காங்க அதாவது ஒரு குறையாமல் உங்களுக்கு அஞ்சூறு அடி ரோடு முகப்பு இந்த இருக்குது பார்த்தீங்களா லெஃப்ட் சைடு இடது பக்கம் இதில் இருந்து இருபத்தஞ்சு முப்பத்தி மூணு அடி ஃப்ரண்டேஜுன்னு சொல்லும்போது நான் பார்க்கக்கூடிய இந்த ரோடு கம்ப்ளீட்டாக இந்த பாத முகப்பு தான் உங்களுக்கு வரும் மிக குறைவான ஒரு விலையில் இந்த இடம் வந்திருக்குங்க ஒரு ஏக்கர் மிக குறைவு பன்னிரெண்டு லட்சம் தான் கேட்குங்க ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபா குறைந்த ஏரியா அதாவது நிலம் வந்து உங்களுக்கு நாலேமு ஏக்கர் தான் இருக்குது ஒன்று நல்ல செம்மண் ஒரு கையெழுத்தோடி கிளியர் ஆகிடும் நாலு பக்கமும் வந்து நல்லா ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க வேலி போட்டிருக்காங்க முள் வேலி நாலு பக்கமும் போட்டு அந்த கேட்டு வண்டி போகிற இடம் மட்டும் ஓப்பனில் விட்டுருக்காங்க அந்த ஓப்பன்லேருந்து தான் அந்த வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள் நாலு பக்கமும் கம்ப்ளீட் வேலி நல்ல இடம் வந்து கிளியர் பண்ணி ஒரு கருவே மரம் அதாவது ஒரு உடம்பரம் எதுவுமே முள்மரங்கள் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க விவசாயம் பண்ணால் நீங்கள் போர் போட்டு தொடங்கிடலாம் கூந்தங்குளம் பக்கம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வசதி இருக்குன்னு தெரியும் நேரே பாருங்கள் அந்த வாழை பயிர்கிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்து அந்த அந்த மண் கட்டு தெரியலாங்க இது வந்து அந்த குளத்தோட கரை அந்த அந்த பகுதியிலும் ஒரு குளம் இருக்குது அந்த குளத்தோட கரையை தான் நான் உங்களுக்கு க்ளோஸ் அப் பண்ணி காணிக்கிறேன் பாருங்க தூரத்தை தெரியுது ஸோ நாலு பக்கம் வேலி பாருங்க நேரே நம்முடைய பாதையை காணிக்க பாருங்க வண்டி போகுது அதான் ரோடு ஒரு இரநூறு மீட்டர் நான் சொன்னி ஒரு இரநூத்தம்பது இரநூறு இரநூத்தம்பது மீட்டர் தான் இருக்கும் நான் நாளைக்கு டிஸ்டன்ஸை பார்த்துருங்க நல்ல ஒரு இடம் அருமையான இடம் உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க ஒரே கையெழுத்துல கிளியர் ஆயிரும் உங்களுக்கு நல்லா வேலி போட்டு வச்சிருக்காங்க நல்ல செம்மண் ரோடை பாத்துருங்க இடமாக்கும் விலை வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க நம்ம பேசினா கண்டிப்பாக உங்களுக்கு இடம் பிடிச்சுமால் நம்ம பேசி கிளியர் பண்ணிடலாம் தேங்க்யூ